Hi friends, welcome to Latcham's Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் புளிச்சக்கீரை வச்சு தான் சிக்கன் பண்ண போகிறோம், gongura chicken. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி புளிச்சக்கீரையை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயை சேர்த்துட்டு இந்த கீரையை எடுத்து அதில் புளிச்சக்கீரை இருக்குல்ல, அதை எடுத்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு அதில் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ அரை கிலோ சிக்கனுக்கு நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கீரை எடுத்திருக்கேன், புளிச்சக்கீரை. இது பார்க்கக்குள்ளே இந்த மாதிரி ஃபுல்லாக தெரியும், வதங்கினோடனே கொஞ்சமாக ஆயிரும் கீரை. இப்போ இந்த மாதிரி வதங்கிடுச்சுல, இது இன்னும் நல்லா வதங்கி வரணும் கீரை. இப்போ கீரை நல்லா வதங்கி சுருண்டு வந்துடுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இது ஆறுன வந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்க போகிறோம். இப்போ வேறு ஒரு கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காஞ்சதும் தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை சின்னதாக போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இதுதான் தாளிக்கிறதுக்கு பொருள். இப் இப்போ எல்லாம் தாளிச்சாச்சுல, அதில் நாலு பல் பூண்டு பெருசாக பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கட்டும். சும்மா ஒரு நிமிஷம் வதங்கின உடனே அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இன்னும் வதங்கின உடனே நம்ம பார்க்கலாம் என்னென்ன சேர்க்குறதுன்னு. இப்போ நாலு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறத அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு ரெண்டு காஞ்ச மிளகாவை இந்த மாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வதக்கணும். இப்போ மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிடலாம் அந்த வெங்காயத்தை திரும்பவும்.
இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் நல்லா நாலஞ்சு தடவை நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா இது மாதிரி க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. அதை தான் இப்போ நான் அதில் சேர்க்க போகிறேன். அரை கிலோ சிக்கன். இப்போ சிக்கன் வதங்கி அதுவே தண்ணி விடும் கொஞ்சமாக. அது வரைக்கும் நம்ம வதக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதை அப்படியே அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு விட்ருங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை வதங்கட்டும். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்தோடனே சிம்மில் வச்சு சிக் சிக்கன் இப்படி தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு.
அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு.
இப்போ அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வெந்துருச்சு சிக்கன் பாருங்கள் கொஞ்சமாக. இப்போ அதில் அந்த தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அதில் மசாலா சேர்க்கலாம்.
இன்னும்
இப்போ சிக்கன் நல்லா வதங்கி தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
ம்
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கிடுச்சு மூணு நிமிஷம். இப்போ நான் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பார்த்துட்டு அப்புறம் வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு காரப்பொடி பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிண்டி விடலாம்.
ம்.
இப்போ நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் இப்போ நான் வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் அளவு சேர்த்துக்கோங்க. இரநூறு எம்எல் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இப்போ நான் இதை மூடி வச்சிட போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதித்து சிக்கன் நல்லா வெந்து வரணும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் சிக்கன். இப்போ பத்து நிமிஷம் மூடி வைக்கணும்னு சொன்னால அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு சிக்கன். இப்போ வந்து நம்ம தனியா பவுடரு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வறுத்து நுணுக்கி வச்சுருந்தது, அதை சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இந்த தனியா பவுடரும் சேர்த்துட்டோம்ல, இந்த பவுடரு சேர்த்து மூடி வச்சிட்டோன்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் அது கொதிக்கணும். கொதித்து இது கிரேவி பதம் வரணும். அதுக்குள்ளே சிக்கனும் வெந்துடணும்.
இப்போ மூடி வச்சிடலாம். திரும்பவும் சிக்கன் நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இப்போ சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்து காமிச்சோம்ல பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் மூடி வச்சு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வதக்கினோம்ல அந்த புளிச்சக்கீரை இலை gongura, அதை சேர்க்க போகிறோம். சிக்கன் நல்லா வெந்த பிறகு தான் நம்ம சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்துட்டோன்னா அப்புறம் சிக்கன் வேறு வேறன்னு இருக்கும். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்தமாரி வெந்து தனியாக பிஞ்சு வரணும். அந்தமாரி வெந்த பிறகு தான் சேர்க்கணும் நீங்கள். இப்போ நான் அந்த வதக்கின புளிச்சக்கீரையை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிட்டேன். அதுலேருந்து தான் நான் ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப புளிப்பாக இருக்குது. இப்போ சேர்த்து நல்லா கி கிளறி விடுங்க. நீங்கள் பாருங்கள், அந்த கீரை ரொம்ப புளிப்பு இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கைப்பிடி அளவு வதக்கினேன் கீரையை. வதக்கிட்டு அதை அப்படியே மிக்சியில் வச்சு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டேன் பல்ஸ் மோடில். இப்போ அந்த புளிச்சக்கீரையை அதில் நம்ம நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ ஃப்ளேம் தூக்கி விட்டுருங்க. தூக்கி விட்டுட்டு நல்லா இப்படி கிண்டி கொடுங்க. அந்த இலையை நம்ம புளிச்சக்கீரையை சேர்த்துருக்கோம்ல வதக்கினதை அரைச்சி, அதை நல்லா சேர்த்து கிண்டி விட்டுட்டு கொத்தமல்லி இலையை தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து திறந்து எடுத்து சர்வ் பண்ணுங்கள். செமையாக இருக்கும். ஆந்திரா ஸ்டைலில் gongura chicken, புளிச்சக்கீரை சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அதில் கொத்தமல்லி இலையை தூவிடுறேன். தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் மூடி வச்சு மூடி வச்சிடுறேன். மூடி வச்சு நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். இப்போ புளிச்சக்கீரை சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரைஸோட சர்வ் பண்ணி சுட சுட சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லட்சம்ஸ் ரெசிபியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.